ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் சில செய்திகள் ஆச்சரியமாக இருக்கும், சில விஷயங்கள் அதிர்ச்சியாக இருக்கும், சில விஷயங்கள் நம்மை அசர வைக்கும், இப்படியுமா என்று நினைக்க தோன்றும். அப்படிப்பட்ட ஒரு செய்தியை இன்று நாம் தெரிந்து கொள்வோம். ஜோசப் பார்பர் என்று ஒரு சட்டவியல் நிபுணர் இருந்தார். சுமார் 70 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் இந்தியாவுக்கு வந்தார். அவருக்கு ஆன்மீகத்தின் மீது, குறிப்பாக இந்திய ஆன்மீகத்தின் மீது மிகவும் அதிகமாக பற்று இருந்தது. விமான நிலையத்தில் அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள் பத்திரிகையாளர்கள். ஒரு நிருபர் கேட்கிறார், ஐயா, உங்களுக்கு இந்திய ஆன்மீகத்தின் மீது நாட்டம் ஏற்பட என்ன காரணம் என்று. உடனே அவர் சிறிதும் தயக்கமின்றி ஒரு பெண்தான் காரணம் என்று பதிலளிக்கிறார். அப்படியா, அதை விளக்க முடியுமா என்று இந்த நிருபர் கேட்கிறார். உலகப்போர் நிகழ்ந்த காலத்தில் ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் நான் இருந்தேன். நான் இருந்தது பூமிக்கு அடியில் உள்ள ஒரு பாதுகாப்பு அறை. ஒரு வெடி இன்று நான் இருந்த அறையின் மூலையில் விழுந்தது. அந்த சத்தமே எங்கள் ஈரக்குலையை நடுங்க வைத்து விட்டது. ஆனால் அங்கிருந்த யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. அபாயம் நீங்கிவிட்டது என்பதற்கு அறிகுறியாய சைரன் முழங்கியது. உடனே எல்லோரும் பயத்துடனும் பதற்றத்துடனும் அந்த அறையிலிருந்து ஓடினார்கள். அப்போது நான் ஒரு காட்சியை பார்த்தேன். ஒரு பெண் மட்டும் தான் நின்ற இடத்தில் அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். நான் அவர் அருகே சென்றேன். நீங்கள் குண்டு விழுந்த இடத்துக்கு அருகே நின்று கொண்டிருக்கிறீர்கள், எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், உங்களுக்கு பயமில்லையா என்று கேட்டேன். அந்த பெண் சொன்னார், எனக்கு மரணமும் வாழ்வும் ஒன்றுதான், இதை ஒரு புத்தகத்திலிருந்து படித்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாள். அது என்ன புத்தகம் என்று நான் கேட்டேன். அவள் பகவத்கீதை என்று பதில் சொன்னாள். நானும் அந்த புத்தகத்தை தேடி படிக்க ஆரம்பித்தேன். ஆன்மீகத்தில் எனக்கும் ஒரு தெளிவு பிறந்தது.
இந்த சம்பவத்தை எழுத்தாளர் ஞானபாரதி அவர்கள் வியப்பூட்டும் வரலாற்று உண்மைகள் என்ற நூலில் பதிவு செய்திருக்கிறார். ஸோ இப்படிப்பட்ட நம்பிக்கை, ஆன்மீக நம்பிக்கை வருவதற்கு காரணமாக இருந்த கீதையை நாம் அனைவரும் தமிழில் தெளிவாக புரிந்து கொண்டு அதை நம்முடைய நம்பிக்கையாக, நம்முடைய பக்தியாக, நம்முடைய கொள்கையாக, நம்முடைய தத்துவமாக ஏற்று வாழ்வில் சிறப்படைவோம். ஓம்.